நண்பர்களே, origami அப்படிங்கிற காகித மடிப்பு கலையை உங்கள் குழந்தைகளுக்கு ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை வகுப்பாக கற்றுக் கொடுங்கள். தாமரை செல்வன் ஒரு ஐயா இருக்கார். இவரை நண்பா அப்படின்னு கூப்பிட்டாதான் அவருக்கு பிடிக்கும். இந்த நண்பா அப்படிங்கிற தாமரை செல்வன் ஐயா அவர்கள் காகித மடிப்பு கலையாகிய origami அப்படிங்கிற கலையை பல வருடமாக மாணவர்களுக்கு வகுப்படுத்திட்டு இருக்கிறார். அவரை வச்சு நாம் என்ன பண்றோம், விருப்பத்தொகை வகுப்பு 5 நாள் ஆன்லைன் வகுப்பாக உங்கள் குழந்தைக்கு கற்றுக் கொடுப்பதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா ஆன்லைன்ல மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். விருப்பத்தொகை செலுத்தி anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் origami அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் வரும். அதுல நீங்க விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிட்டீங்கன்னா லிங்க் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த வகுப்பு மே 19ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
எனவே நண்பர்களே, origami அப்படிங்கிற காகித மடிப்பு கலையை உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இதன் மூலியமாக செல்போனில் அதாவது செல்போனுக்கு அடிமையா இருக்கிற அந்த குழந்தைகளை இந்த மாதிரி காகித விளையாட்டுகள் செய்யும் பொழுது அந்த நேரம் செல்போன் பார்க்காமல் நாம அவாய்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே குழந்தைகளுக்கு origami கற்றுக் கொடுங்கள்.